எல்லாம்.
இப்ப சிண்டே அப்படின்னாலே ஒரு துரோகத்தின் அடையாளம் போல ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா, இப்ப எங்க இங்க தமிழ்நாட்டுல வந்து பாளையக்காரர்கள்ல வந்து எட்டப்பனை வந்து எப்படி துரோகின்னு சொல்லுவாங்களோ, அல்லது புதுக்கோட்டை தொண்டைமானை வந்து எப்படி துரோகின்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரியான துரோக வரலாற்றுக்கு பேர் பெற்று இருக்கிறார் ஷிண்டே.
எட்டப்பனுக்கு
அதுக்கு பிறகு நீங்க இந்தியா முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சியிலும் இதுல ஷிண்டே யார் அப்படின்னு தேடுறது
யார் யாரு தமிழ்நாட்டுல சிண்டே யாருன்னு பேசுனாங்க,
பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து வரலாற்றில் இடம் பிடித்தார் துரோகம் செய்ததற்காக. அந்த துரோகத்தை உச்சநீதிமன்றம் வந்து சட்டப்படி சரி என்று அங்கீகரித்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேரவன்ல வந்து ரொம்ப விரிவாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மோடி அரசு அல்லது அந்த அமித்ஷா தலைமையிலான பிஜேபி ஒரு கட்சியவே இரண்டாக உடைத்து அதில் ஒரு தரப்பை தன்னோடு இணைத்து கொண்டு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அவர்களுக்கு சின்னம் உள்ளிட்ட எல்லாவற்றையும் வழங்கி உச்சநீதிமன்றம் அதை வந்து ஒப்புக்கொள்கிறது. இந்த பிளவு சரி, இது இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து சின்னத்திலிருந்து எல்லாத்தையும் பிடுங்கி ஏக்நாத் ஷிண்டேவிடம் உச்சநீதிமன்றமும் சேர்ந்து கையில் கொடுத்தது. அந்த பழியெல்லாம் சந்திரசூட்டின் பேரில் தான் வந்து சேரும் அப்படின்னு அந்த காரவன் ஆர்டிகிளே தொடங்குகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே. உத்தவ் தாக்கரே கடந்த முறை ஆட்சியில் அமர்ந்த போதே அவர்கிட்ட நிறைய மாற்றங்களை பார்க்க முடிந்தது. பால் தாக்கரேவின் மறைவுக்கு பிறகே கூட தொடர்ச்சியாக உத்தவ் தாக்கரேவினுடைய செல்வாக்கு அப்படின்றது வேறு ஒன்றாக மாறிக்கொண்டே இருந்தது. சிவசேனாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஆர் எஸ் எஸ் போன்ற ஒரு தீவிரமான இந்துத்துவ அமைப்பாகத்தான் சிவசேனா நம்ம எல்லோருக்கும் அறிமுகமாகி இருக்கிறது.
அதை விட தீவிர மும்பை கலவரம்னா சிவசேனா தான் முன்னாடி நடந்தது.
அதை விட மோசமானது கூட, ஆமா
தலித்துகள் மீதான தாக்குதல் எண்பத்தி ஒன்பதுல நடந்தது, அந்த பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பேர் வச்சப்போ. அப்போ இவங்க தான் முன்னாடி நின்னாங்க. இப்போ அப்படியே மாறுது.
முன்னாடி இருந்தாங்க. இப்பவும் நம்ம யூடியூப்ல தலித்துகள் தொடர்பான, மும்பையில் இருக்கக்கூடிய தலித்துகள் தொடர்பான ஆவணப்படங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாவே சிவசேனாக்கள் தான் இருந்திருப்பார்கள். படுகொலைகளில் இருந்து பயங்கரமான தாக்குதல்களில் இருந்து அத்தனையும் துணிச்சலாக அரங்கேற்றிய ஒரு கூட்டம் தான் சிவசேனா. ஆனால் அந்த கட்சி ஒரு பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது. அந்த கட்சியை நம்ம ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோன்றது அது நம்மளுடைய வேலை அல்ல. அதை ஆதரிப்பது எதிர்ப்பதுன்றது இல்ல நம்ம வேலை. ஆனா அது என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான வேலைன்னு நினைக்கிறேன். சிவசேனா எங்கிருந்து வருகிறது அப்படின்னா பால் தாக்கரேவிடமிருந்து இப்படி வருகிறது. ஆனால் அப்படியே கட் பண்ணுங்க, இது அப்படியே கட் பண்ணிட்டு சிவசேனா ஆட்சிக்கு வந்து விட்டது. தேசியவாத காங்கிரஸ் ஆதரவு தெரிவிக்கிறது, காங்கிரஸ் ஆதரவு தெரிவிக்கிறது. உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஒரு மிகப்பெரிய கொரோனா தொற்று, கொரோனா தொற்றுல மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா அடித்தட்டு உழைக்கும் வர்க்க மக்கள் தான். ஏன் அப்படின்னா அவங்க மறுநாள் வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வந்தாதான் சாப்பிட முடியும். அப்போ அவங்க வெளியே போகாம வீட்டுக்குள்ள முடங்குனாங்கன்னா பசியிலையும் வறுமையிலையும் சாகிற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கும் மும்பையில் இருக்கக்கூடிய முக்கியமான உழைக்கும் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, சேரிகள்னு குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த கொரோனா தொற்று காலத்தில் எவ்வளவு தீவிரமாக அங்கு உதவிகள் மேற்கொள்ளப்பட்டன அப்படின்றத குறிப்பிடுவாங்க. இந்தியாவே பார்த்தது பயந்தது என்ன அப்படின்னா தாராவி என்ன ஆக போகுது அப்படின்றதுதான். ஆனா தாராவியை பொறுத்தவரையில தாராவியை கம்ப்ளீட்டா சீல் பண்ணி யாரும் வெளியே வரக்கூடாது, உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் வரும்னு உத்தவ் தாக்கரே செய்த செயல்களாக இருக்கு. நம்ம தமிழ்நாடே வியந்து பார்க்கின்ற ஒரு முக்கியமான முன்னெடுப்பை இவர் செய்தாரு.
இம்மீடியட்டா எல்லா ஹாஸ்பிட்டல்ஸையும் வந்து அரசுடைமையாக்குனாரு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த கோவிட் தாக்கத்தை சமாளிக்கிற அளவுக்கு. இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடிட்டு அந்த கோரிக்கையெல்லாம் வச்சு அவர் ஒன்றும் செய்யல. அதற்கு பிறகு இரண்டாவது அலை வரும்பொழுதுதான் ஸ்டாலின் வர்றாரு. அவர் வந்து தனியார் மருத்துவமனையில சிகிச்சை வந்து அவர் பொறுப்பெடுத்து கொண்டு செய்கிறார். ஆனா இதையெல்லாம் ஒருபடி மேல போய் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா மருத்துவமனைகளையும் அரசுடைமையாக்கி எல்லாருக்கும் சேவை வழங்குகிறார். இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை வர தொடங்குகிறது. இஸ்லாமியர்களுக்கு என்ன நம்பிக்கை வர தொடங்குது அப்படின்னா, இந்த காவி துண்டை போட்டுட்டு இந்த பயலுக இது வரைக்கும் நம்மளுக்கு எதிராக தானே வேலை பார்த்திருக்கானுங்க, இப்ப என்ன நம்மளுக்கு வந்து மருந்து கொடுக்குறானுங்க, இப்ப என்ன நம்மளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறானுங்க அப்படின்னு சிவசேனாவுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் வந்து நிகழுது. உடனே முற்போக்காளரா மாறிட்டாங்க அப்படின்றது இல்ல, அவருக்கு ஒரு சின்ன விஷயம் புலப்பட ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்பு ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக அல்லது அதிகார வர்க்கத்திற்கு துணையாக சிவசேனா வேலை பார்த்திருக்கிறது. ஆனா முதலமைச்சராக உத்தவ் தாக்கரே வந்து உட்காரும் பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்ன, இந்த மாநிலத்துக்கு உண்மையிலேயே உரிமை இருக்கான்ற சிக்கல்களை எல்லாம் அவர் ஆராய தொடங்குகிறார். தொடர்ந்து மாநில உரிமைகளை அவர் பேச ஆரம்பிக்கிறார்.